அண்ணாமலை வந்து தமிழக பாஜகவுக்கு கிடைத்த ஒரு அணு ஆயுதம்.
அணு ஆயுதமா?
ஆமாம், அவரை பாஜக தலைமை வீணடிக்காது.
அந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
அப்படி பார்த்தா விஜய் வந்து காங்கிரஸ் கூட போகிறது அதிக சாத்திய அதிகமான பலனை கொடுக்குமா, இல்லை எடப்பாடி கூட வர்றது அதிக பலனை கொடுக்குமா அப்படின்னா, காந்தி கூப்பிட்ட போது எப்படி மக்கள் வரத்துக்கு ரெடியாக இருந்தாங்களோ, ஒரு மூமெண்ட்டாக இருந்ததோ, அந்த மாதிரி இன்னைக்கு விஜய் ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா அவர் பின்னாடி அணி திரள்றதுக்கு தமிழ்நாடு மக்கள், கணிசமான மக்கள், கணிசமான ஓட்டர்ஸ் தயாராக இருக்காங்க. இது ஒரு மூமெண்ட்டாக இருக்குது, இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அது
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திரு பார்த்திபன் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களம் பரபரப்பாக போய்கிட்டே இருந்தது, இன்னும் பரபரப்பை கிளப்புற மாதிரி இப்போ விஜய் அவர்கள் வந்த பிறகு நம்ம களம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குறிப்பாக அந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, தமிழக அரசியல் களம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்?
கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு கூட்டணி கணக்குகள் மாறுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி அரசியல் கட்சியினர் மத்தியிலேயே இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக கூட்டணி உறுதியான ஒரு கூட்டணி, அதிமுக பக்கம் பலமான கூட்டணிகள் எதுவுமே இல்லை. வெறும் பாஜக அதிமுக மட்டும்தான். அதிமுகக்குள்ளேயே பிரிஞ்சு போனவர்களை வந்து திருப்பி சேர்க்கணும், சேர்க்க முடியாது, இந்த மாதிரி விவாதங்கள்லாம் கரூருக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற திருமாவளவன் மாதிரியான ஆட்களே விஜயை ஏன் நீங்க இன்னும் கைது பண்ணல, விஜய்க்கும் திமுகவுக்கும் ரகசிய டீலிங் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் டாக்டர் ராமதாஸ் அவர்களே அப்போலோவில் போய் மரியாதை நிமித்தமாக பார்த்து உடல்நலம், அது உடல்நலம் விசாரிக்கிறார்.
பா
ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் எல்லா சந்திப்புகள், எல்லா ஸ்டேட்மெண்ட்டு, எல்லா பேச்சுமே முக்கியத்துவம் வாய்ந்தது தான். ஒவ்வொன்றுத்தையுமே நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஆங்கிளில் தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இன்னைக்கு வைகோவையும் டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் முதலமைச்சர் நேரில் போய் பார்த்துருக்காரு, அப்போலோவில் போய் நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. ராமதாஸை கூட்டணிக்குள் கொண்டு வரணும்னு திமுக ஒரு பக்கம் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் திருமாவளவன் இப்படி கேட்கறது கூட்டணிக்குள்ள விரிசல் வருமோ, காங்கிரஸ் வெளியில போயிடும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு யூ வியூகம் சொல்லப்பட்டுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி அரசியல் கட்சிகளை இந்த கரூர் இன்சிடென்ட் தள்ளி இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சார் இப்போ விஜய் அவர்கள்கிட்ட வந்து காங்கிரஸ் பேசி இருப்பதாக செய்திகள் பார்க்குறோம். அதுவும் வந்துட்டு முதல்வர்கிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி செல்வ பெருந்தகை அவங்களும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டே பேசணும் அப்படின்னா இது எதுக்கு நூல் விடுற மாதிரி இருக்குங்க சார்?
இல்லை, நீங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டு பேசணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, உங் அவங்க கட்சி கூட்டம் நடத்த இடத்துல ஒரு நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி தலைவர்ன்ற முறையில் அவருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கும் அவருக்கு ஃபோன் பண்ணி கர்டசியாக பேசுறதுக்கும் யார்ட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு வேளை கூட்டணியில் இருக்கிறோம், அவர் தப்பாக நினச்சிக்கூடாதுன்றதுக்காக ஒரு வார்த்தை இதுக்காக தான் பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் என்ன பேசினாரு அப்படின்றது ராகுல் காந்தியோ விஜயோ சொல்லாத வரைக்கும் நமக்கு எக்ஸாக்டாக வெர்பாட்டிமாக என்ன பேசுனாங்கன்னு தெரியாது.
ஆனா மறைமுகமா பேச்சுக்கள் எப்படி அடிபடுது அப்படின்னா, அதிமுக வந்து டிவிகேவோட கூட்டணி வைக்க ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயத்துல இப்ப கேரளா எடுத்துக்கிட்டா காங்கிரஸோட டிவிகே கூட்டணி வைக்கிறதுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ காங்கிரஸ் கிட்ட ஒரு அவங்களோட க்ளோஸ் ஆகணுன்ற மாதிரி டிவிகே ரொம்ப லைக் பண்றாங்கன்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இப்போ அவங்க காங்கிரஸ் தேசிய கட்சின்னு எடுத்துக்கிட்டா இல்ல காங்கிரஸ் பக்கமா இல்ல இப்போ என்டிஏ பக்கம் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு எடுத்துக்கலாமா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிறது தமிழ்நாடு அசம்பிளிக்கான தேர்தல். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் யார் அப்படின்றது தீர்மானிக்கிற தேர்தல். டிவிகே தமிழக வெற்றி கழகம். ஸோ அது வந்து ஆல் இந்தியா வெற்றி கழகம் இல்லை. அதனால் எல்லாமே தமிழ்நாடு தான் ப்ரியாரிட்டி. இப்போது எலெக்ஷன் வந்து தமிழ்நாடுக்கு தான் நடக்க போகுது. அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எது தேவையோ அதை நோக்கி தான் எல்லாருமே நகருவாங்க. அப்படி பார்த்தா விஜய் வந்து காங்கிரஸ் கூட போகிறது அதிக சாத்திய அதிகமான பலனை கொடுக்குமா, இல்லை எடப்பாடி கூட வர்றது அதிக பலனை கொடுக்குமா அப்படின்னா எடப்பாடி கூட வர்றது தான் அவருக்கு அதிக பலனை கொடுக்கும். ஆனால் அங்கே இருக்கிற ஒரே நெருடல் என்னென்னா அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறது. அவர் ஏற்கனவே வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்லாம் பாஜகவையும் திமுகவையும் சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டார். டிக்ளேர் பண்ண பிறகு பாஜக இருக்கிற ஒரு கூட்டணிக்கு வர்றது அப்படின்றது விஜய்க்கு சங்கடமாக நெருடலாக தான் இருக்கும். ஆனால் காலம் இந்த மாதிரி பல வித்தியாசமான கூட்டணிகள்லாம் நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்துருக்கோம். காலத்தின் சூழல் கருதி இப்போ அண்ணா திராவிட நாடு கேட்டார், அப்புறமா வந்து வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும், அதனால் வீடு முக்கியம் அப்படின்னு அந்த திராவிட நாடு கொள்கையை கைவிட்டார்.
ம்
ஸோ அதனால் இதை இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம். அதனால் நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் எப்படி யோசிப்பார் அஸ் அ ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நான் என்ன நினைக்கிறேன், நமக்கு எது ஆதாயம், அவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறார், முதலமைச்சர் கேண்டிடேட்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். அப்போது நீங்கள் எடப்பாடி கூட கூட்டணி சேர்ந்தா எடப்பாடி முதலமைச்சர் ஆவாரா, விஜய் முதலமைச்சர் ஆவாரா? ஸோ எடப்பாடியார் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டா அவர் காங்கிரஸ் கூட போகலாம் அப்படின்னு அந்த ஆப்ஷனே செலக்ட் பண்ணலாம். ஆனால் காங்கிரஸ் கூட போனால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக, அதிமுக மாதிரி ஒரு பலமான கட்சி கூட போனால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சாதானே ஆட்சி அமைக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்போ விஜயகாந்த் வந்து நீங்கள் கிங் மேக்கரா கிங்கா அப்படின்னு நான் கேட்டேன், அப்புறம் எனக்கு தொண்டர்கள்லாம் கிங்குன்னு சொன்னாங்க, அதனால மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சார். ஆனால் அது என்னாச்சு? நீங்கள் ஜெயிச்ச பிறகு தானே கிங் எல்லாமே, ஜெயிக்கவே இல்லைன்னா.
ம்
அதனால் இந்த வியூகங்களை வந்து முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் முடிவுக்கு வருவாங்க. இப்போவே யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க.
ஓகே சார், அதே மாதிரி நீங்க நெருடல் பத்தி பேசுறீங்க. இந்த நெருடல் எடுத்துக்கும் பொழுது பாஜக அண்ட் அதிமுக கிட்டே நிறைய இருந்தது, எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு தெரியும். பட் அதுக்கப்புறம் கூட்டணி வச்சுட்டாங்க. அந்த சமயத்துல இப்போ என்டிஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டா விஜய் நினைக்கிறது வந்துட்டு ஓகே பாஜக வந்து நமக்கு எதிரின்னு நம்ம சொல்லிட்டோம், அவங்களோட சேர்றதுல பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி அவங்களே அப்படி பேசும்போது அவங்களே ஒன்னாயிட்டாங்க. அப்போ இங்க ஏடிஎம்கேவோட ஒத்து போறதுல பிரச்சனை இருக்காதா, இல்ல அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால பிரச்சனை கண்டிப்பா வரும்ன்ற மாதிரி இருக்கீங்களா? சாத்தியக்கூறு எப்படி சார் எடுத்துக்கலாம்?
தயக்கம் இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே
தயக்கத்தை மீறி சேருவார் சேர மாட்டாருன்றதெல்லாம் நான் சொல்ல, இப்படி ஒரு தயக்கம் இருக்குது.
அது அந்த தயக்கத்துக்கு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அரசியலில் எல்லாமே நடக்கும், மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் சித்தாந்த எதிரின்னு சொல்கிற திமுகவே பிஜேபி கூட கூட்டணி அமைச்சிருக்கு. பிஜேபியோட அமைச்சரவையிலேயே இருந்திருக்காங்க, அமைச்சர்களாக பங்கு பெற்றிருக்காங்க. அதனால திமுகவே பிஜேபி அமைச்சரவையில் இருக்கும்போது விஜய் ஏன் பிஜேபி கூட இருக்கக்கூடாது?
ஸோ பிஜேபி கூட டிவிக்கு போகிறதுல நல்லதுதான்றீங்க.
போகிறதுனால யாரும் வந்து ஐயோ நீங்கள் போயிட்டீங்க அதனால உனக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு எவ்வளோ பர்சன்ட் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சிறுபான்மையினர் ஓட்டு போயிடும் அப்படின்னு யோசிச்சு போகிறதுக்கு தயங்கலாம். இன்னொன்று, கூட்டணி மட்டும்தான் நம்ம வெளிப்படையாக பேசுகிறோங்க. கூட்டணியை தாண்டி நிறைய அரித்மெட்டிக்ஸ் வந்து அரசியலில் இருக்குது.
எந்த மாதிரி சார் சொல்லலாம்?
நீங்கள் நேரடியாக கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு கூட கட்டாயம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்குது. நாங்கள் நான் எங் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் ஏதோ நிர்பந்தம் காரணமாக ஒத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நேரடியாக கூட்டணிக்கு போகணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ சில இடங்களில் திமுகவில் முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை கெடுக்கிறதுக்கு அங்கே முக்கியமான கேண்டிடேட்ஸை டிவிகே சைட்லேருந்து போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கான்ஸ்டுவன்சி, அந்த கான்ஸ்டுவன்சியில் திமுகவில் ஒருத்தர் இருக்காரு, அவர் எதிர்த்து அதிமுகவில் ஒருத்தர் நிற்கிறார். இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு அந்த இடத்துல வராது, வந்தாலும் கம்மியாக வரும். அப்படின்னா இந்த இடத்துல விஜய் ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை போடுறாரு, ஒரு தலித் கேண்டிடேட்டை போடுறாரு அப்படின்னா அவர்கள் சிறுபான்மை வாக்குகளை வாங்குவாங்க. அவங்க வாங்குற எந்த வாக்குமே அதிமுக வாக்கு கிடையாது, திமுக வாக்கு தான் வாங்குறாங்க. அப்போ திமுக காரர் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குறாரு, இவர் ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்குறாரு, அம் நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்குறாரு வச்சுக்கோங்க ஏடிஎம்கே காரர். இப்போ இவரை உள்ள போடும்போது இவர் ஒரு நாலாயிரம் ஓட்டு வாங்கினா கூட அந்த ஐம்பதாயிரம் ஓட்டு நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு ஆகிடும். இவர் நா அதே நாற்பத்தெட்டு தான் வாங்குவார், ஆனால் ஏடிஎம்கே காரர் ஜெயிச்சிருவார். கரெக்டுங்களா?
ஓ கரெக்ட்.
அதனால நேரடி கூட்டணிக்கு தான் போகணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அரசியலில் சேர்ந்து செயல்படணும்னு முடிவு பண்ணால் ஆயிரம் வழிகள் இருக்கு.
சரி, நல்ல வழியாகவும் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஐடியா வந்து அவர் கூட இருக்கவங்க கூட சொன்னாங்களா இல்லைன்னு தெரியலையே சார், நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, இந்த நமக்கு அதுதானே வேலையே. எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிக்கிறது தோக்குறது இதை மட்டும்தான் பொதுமக்கள் பார்ப்பாங்க. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு கணக்கு இருக்குல்ல. நீங்கள் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா குறைந்த வாக்கு சதவீதத்தில் தோல்வியை தழுவினவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஐநூறு ஓட்டுக்கு கீழே ஒரு நாலஞ்சு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு போயிடுச்சு, ஆயிரம் ஓட்டுக்கு கீழே சில தொகுதிகளில் போயிடுச்சு, அஞ்சாயிரம் வாக்கு கம்மியாக வந்து நிறைய தொகுதிகளில் இருந்து. இந்த முறை எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது மிக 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 கடினமான சிக்கலான ஒரு தேர்தல். இதில் வெற்றி வாய்ப்பு ரொம்ப, அந்த வெற்றி சதவீதம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது இன்னும் நேரோ டவுன் ஆக போகுது. அப்போது ஐநூறு ஓட்டு இல்லை, நூறு ஓட்டுக்கு கீழே கூட சில தொகுதிகளில் தோப்பாங்க. அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் யாராவது ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குற ஒருத்தர் களத்துக்கு வந்தால் கூட அது அந்த தொகுதியுடைய அந்த தொகுதியுடைய இக்கோ சிஸ்டமே மாற்றி விட்டுரும்.
எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணுவோம் இல்லையா? ம்
ஒரு சுயேட்சை நிற்கிறார், நீங்கள் விஜய் கூட விட்டுருங்க, யாரோ ஒரு சுயேட்சை அவரால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வாங்க முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அசம்பிளியில் அப்ராக்சிமேட்டாக ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கு எல்லா தொகுதியிலுமே. நாற்பது பர்சன்ட் வந்து இளைஞர்கள் இருக்காங்க. நம்மளுடைய தமிழக வாக்காளர் பட்டியலில் நாற்பது சதவீதம் இளைஞர்கள் இருக்காங்க. அதுவும் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை, பரவலாக எல்லா தொகுதியிலையுமே அப்ராக்சிமேட்டாக நாற்பது பர்சன்ட் இருக்காங்க. ஒரு இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க ஒருத்தர், ஒரு டிக்டாக் ப்ராப்ளம் மாதிரி ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் நிற்கிறாருன்னு வச்சுங்க, அவருக்கு ஒரு மூவாயிரம் ஓட்டு ஒருத்தர் போட்டால் கூட மிகப்பெரிய கட்சியுடைய ஒரு வேட்பாளர் தோத்து போயிடுவார் அந்த மூவாயிரம் ஓட்டால.
ஸோ மிகப்பெரிய இம்பேக்ட் அங்கே கிரியேட் ஆகிடும்.
இம்பாக்ட் கிரியேட். அதனால தான் இந்த எலெக்ஷன் வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பெரிய கட்சிகளுக்கே தெரியல.
ஸோ பார்த்து பக்குவமாக ஆராய வேண்டியது இருக்கு.
ரொம்ப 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 பக்குவமாக செய்யணும்.
ஓகே, இப்போ நீங்கள் விஜய் வந்து ஏடிஎம்கேவோட வந்தால் இந்த மாதிரி சொல்கிறீங்க. அதே விஜய் அவர்கள் வந்து ஏன் டிஎம்கேவோட போயிட்டா எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா அரசியலில் நிரந்தர எதிரி இல்லை.
அதுக்கான வாய்ப்பு வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஆனால் திமுக கூட போறதுக்கு இவர் எதுக்கு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கணுன்ற அந்த கேள்வி வந்துடும். அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ கமலஹாசன் கூட தேர்தலெல்லாம் சந்திச்ச பிறகுதான் அப்புறம் இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே வந்தார். நீங்கள் ஒரு தேர்தல் கூட சந்திக்காம எடுத்த உடனே டைரக்டாக கூட்டணிக்கு போயிட்டீங்க, அதுவும் திமுக கூட போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, திமுக ஆளும் கட்சியாக இருக்குது. ஆளும் கட்சி கூட கூட்டணிக்கு போன பிறகு நீங்கள் யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவீங்க? இங்கே எப்பவுமே தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ஒருத்தர் வரணும்னு ஓட்டு போடுறது இல்லை, ஒருத்தர் வரக்கூடாதுன்னு தான் ஓட்டு போடணும். மறுபடியும் ஜெயலலிதா ஆட்சி வரக்கூடாது அப்படின்னு ஓட்டு போட்டால் தான் திமுக ஆட்சி வரும். மறுபடியும் திமுக ஆட்சி வரக்கூடாது அப்படின்னு ஓட்டு போடும்போது தான் அதிமுக ஆட்சி வருது. இப்படித்தான் தமிழ்நாடு அரசியல் இவ்வளோ காலம் நடந்திருக்கு. அவர் வந்து ஸ்டாலின் வரணும், அவர் நல்லாட்சி கொடுப்பார் அப்படின்லாம் ஓட்டு போடல. இந்த கவர்மெண்ட் வேணாம், போன கவர்மெண்ட் அது அடிமை கவர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லி மத்திய பாஜக கிட்ட தமிழக உரிமைகள் எல்லாம் அடமானம் வச்சுட்டாங்க. இவங்க திரும்பி வரக்கூடாது அப்படின் போது அந்த இடத்த டிஎம்கே ஃபில் பண்ணுது. இப்போ டிஎம்கே ஊழல் கட்சி அப்படின்னு மக்கள் நினைச்சாங்க, இவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அந்த இடத்த ஏடிஎம்கேவோ இல்லை விஜயோ ஃபில் பண்ணணும். அப்போ ஒருத்தர் வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இன்னொருத்தர் வராங்க. அப்படி இருக்கும்போது திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக கூட போறதுல என்ன பாயிண்ட் இருக்கு?
ஓகே, நீங்கள் அந்த ஆங்கிளில் சொல்கிறீங்க. ஸோ அதை வச்சு தான் அவர் வந்து ஏற்கனவே சொல்லும்போது கூட போட்டியே வந்துட்டு இங்கே திமுகவுக்கும் டிவி கேக்கு தான் இருக்கும்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அது கரூருக்கு முன்னாடி. பட் இந்த கரூருக்கு அப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன் சார். அந்த மீனிங்ல கேட்குறேன்.
இவர் ஒரு அதிகமான பேசு பொருளாக மாறி இருக்காரு.
ம்
இப்போ நீங்கள் உடனே ஒரு கட்சியை ஆரம்பித்து திமுகவுக்கு நான் தான் மாற்று அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் திமுகவுக்கு இதுவாக தான் பேசணும். திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று, திமுகவுக்கு சரியான எதிரி நாங்கள் தான் அப்படின்னு தான் ஒரு க ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச முடியும். ஸோ அதைத்தான் அவர் பண்ணார். அதை இதுக்கு கரூருக்கு முன்னாடி எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியாது. முதல்லயே கூட நீங்கள் விஜயை பற்றி கேள்வி கேட்கும்போது உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார், நான் சினிமா செய்திகள் பார்க்குறது இல்லை, விளையாட்டு செய்திகள் பார்க்குறது இல்லை இப்படிலாம் கடந்து போக ட்ரை பண்ணாங்க.
ம்
நிறைய சீனியர் அமைச்சர்கள் கூட விஜயை வந்து கடந்து போக ட்ரை பண்ணாங்க.
இல்லை, ஜென்ரலாகவே அப்படின்னு சொல்லுவார்.
ஆனால் இன்னைக்கு விஜய் அப்படி கடந்து போக முடியாத இடத்துக்கு விஜய் வந்திருக்காரு. இனிமே யாரும் வந்து விஜய் பற்றி கேள்வி கேட்கும்போது இப்போ உதயநிதி ஸ்டாலின் சொல்ல முடியுமா நான் சினிமா செய்திகள் பார்க்கறது இல்லைன்னு? இன்னைக்கு சொல்ல முடியாது. அது சொன்னால் ரொம்ப பிளண்டரான ஒரு பதிலாக அது இருக்கும். அப்போ விஜய் வந்து அந்த இடத்துல இருந்து நகர்ந்து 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 ஒரு குறுகிய காலத்துக்குள்ள தன்னை ஒரு அரசியல் தலைவர் அப்படின்ற ஸ்டேச்சருக்கு நகர்த்திட்டார். இப்போ கூட்டணி கணக்குகளை அவர் எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா போட போறாரு அப்படின்றது தான் இங்கே தான் பெரிய பெரிய தலைவர்களே சறுக்குவாங்க. கூட்டணியை சரியா அமைக்காத காரணத்தினால் டாக்டர் ராமதாஸ் சில வாய்ப்புகளை தவற விட்டுருக்காரு. வைகோ கூட்டணியை சரியா அமைக்காதனால் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திலேயே வந்து திசை மாறி போயிருக்காரு. ஸோ அவர் கரெக்டாக அந்த ஜெயிக்கிற கூட்டம் வந்து வேற கூட்டணிக்கு போயிடுவார். ஸோ அதனால அவருடைய அரசியல் வாழ்க்கையில பல சரிவுகளை சந்திச்சிருக்காரு. அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களே கூட்டணியுடைய திசையை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாம தவறான இடத்துல கூட்டணி சேர்ந்து இல்லை தனியாக நின்று தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தொலைச்சிருக்காங்க.
ம்
விஜய் புதுசாக வந்திருக்காரு. அதனால இந்த இடத்துல அவர் ரொம்ப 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 கவனமா இருக்கணும்.
ஓகே, அப்போ இந்த இடத்துல சார், ஓகே, விஜய் விஜய் கட்சி இருக்கு, இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கப்புறம் பார்க்கும்போது கூட இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களாக அறியப்படக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சரிங்க, ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சரி, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா ட்வீட் வந்துட்டு ஒரு பொறுப்பட்ட தன்மையா இருக்குன்ற மாதிரி எல்லாருமே விமர்சனம் வச்சிருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் இல்லை, ஒன்பது நாள் ஆச்சு, அவர் எங்க இருக்கான்னு தெரியல, இன்னும் தேடப்பட்டு வருதுன்ற மாதிரி இருக்கு. அப்போ இந்த கட்சி வந்து தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களை இவங்களாம் எங்க இருக்காங்க அப்படின்னு தேடுதல் வேட்டையும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குல்ல சார். அப்போ இந்த எப்படி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வரும் நீங்க பாக்குறீங்க?
இது ஒரு நபர் கட்சி, விஜய் அப்படின்ற ஒருத்தருக்காக கூடுற கூட்டம் தான் இது.
ம்
இது ஆதவ அர்ஜுனாவுக்காகவோ புஸ்ஸி ஆனந்துக்காகவோ கூடுற கூட்டம் இல்லை. அவர்களுடைய நிர்வாகிகள் வேணா, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு அப்படின்றனால அவருடைய அவருடைய குட் புக்ஸ்ல இருக்கணும்னு ட்ரை பண்ணலாம். ஆனா பொதுமக்களோ கேடர்ஸோ அவர் மேல விருப்பம் இருக்கிறவங்க, ஓட்டு போட போறவங்க ஓட்டர்ஸோ இது விஜயுடைய கட்சியா தான் பாக்குறாங்க. இது தவெக அப்படின்ற பேரை விட விஜய் கட்சி அப்படின்றது தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க விஜயகாந்த் கட்சி வந்து தேமுதிகன்ற பேரை விட விஜயகாந்த் கட்சின்னு தான் கிராமத்துல நிறைய பேர் தெரியும். நீங்க ஆரம்பத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ உங்க கேள்விக்கு பதில் என்னன்னா, எம்ஜிஆர் கூட இவரை கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஆனா எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியில வந்தவர். அப்படி வரும்போதே அவர் கூட அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் வெளியில வந்தாங்க திமுகல இருந்தே வந்து. ஸோ அவங்க எல்லாருக்குமே அரசியல் தெரியும். வைகோ திமுகவிலிருந்து வெளியில போய் மதிமுக ஆரம்பிக்கும் போது அது ஒரு செங்குத்தான பிளவு. திமுகல இருந்த நிறைய மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் வைகோ கூட போயிட்டாங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே கட்சி எப்படி நடத்தணும், ஸ்ட்ரக்சர் என்ன எல்லாமே தெரியும். ஸோ ஒரு புது கட்சி உதயமாகும் போதே ஸ்ட்ரக்சரோட உதயமாகும். ஏடிஎம்கே அப்படி தான் உதயமாச்சு, மதிமுக அப்படி தான் உருவாச்சு. ஆனால் விஜய் கட்சி அப்படி இல்லை. அது ரசிகர் மன்றத்திலேருந்து கன்வெர்ட் ஆன கட்சி. நீங்க சொல்ற யாருமே அரசியல் தலைவர்கள் கிடையாது. ஆதவ அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ யாருமே அரசியல் தலைவர்கள் கிடையாது.
விஜய்ன்ற ஒரு முகம் மட்டும்தான் இப்ப இங்க இருக்குது.
விஜய்ன்ற ஒரு முகம் மட்டும்தான். அந்த முகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில இன்னைக்கு இருக்கு. நான் ஒரு கம்பாரிசன் சொன்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் கூடுதலாக கூட தெரியும். காந்தி உப்பு சத்தியாகிரகத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்ட போது எப்படி மக்கள் தன்னெழுச்சியா எழுந்து போனாங்களோ அந்த மாதிரி விஜயை பார்க்க விஜய் ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா மக்கள் வரத்துக்கு இன்னைக்கு ரெடியா இருக்காங்க. உடனே நான் வந்து காந்தி கூட விஜயை கம்பேர் பண்ணிட்டேன் அப்படின்னு ஊபிக்கள் வந்து கமெண்ட்ல என்ன போட்டு அடிக்க ஆரம்பிப்பாங்க. நான் சொல்ல வர்றது காந்தி விஜய் ஒன்றுன்னு சொல்ல, காந்தி கூப்பிட்ட போது எப்படி மக்கள் வரத்துக்கு ரெடியாக இருந்தாங்களோ, ஒரு மூமெண்ட்டாக இருந்ததோ, அந்த மாதிரி இன்னைக்கு விஜய் ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா அவர் பின்னாடி அணி திரள்றதுக்கு தமிழ்நாடு மக்கள், கணிசமான மக்கள், கணிசமான ஓட்டர்ஸ் தயாராக இருக்காங்க. இது ஒரு மூமெண்ட்டாக இருக்குது, இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அது ஒரு தற்குறி கூட்டம், அணில் குஞ்சுகள் கூட்டம் அப்படின்னு அதை ட்ரோல் பண்ணுறதுக்கு வேணால் அப்படி பேசலாமே தவிர கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி கிடையாது. நீங்கள் சொல்கிற அந்த அணில் குஞ்சுகளுக்கும் தற்குறிகளுக்கும் ஓட்டு இருக்குது. அவங்கள தற்குறின்னு சொல்கிற உங்களுக்கும் அவன் ஓட்டு போடுவானா, தன்னுடைய அபிமானத்தை வச்சிருக்க தன்னுடைய தலைவருக்கு அவன் ஓட்டு போடுவானா? அப்போ அவன் ஓட்டு உங்களுக்கு வேணும்ல. அப்போ அவங்களை நீங்கள் திருப்பி திருப்பி இப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ஏமாந்து போயிடுவீங்க.
ஸோ லாஸ் வந்து அங்கே தான் இருக்கும்.
லாஸ் வந்து யார் அவர்களை தற்குறின்னு சொல்கிறாங்களோ அவர்கள் தற்குறியாக மாறிடுவாங்க, அவங்களுக்கு தான் லாஸ். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட், மிகப்பெரிய எழுச்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அதை நம்ம நம்மளால் நேரடியாக கண்ணில் பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ இவ்வளோ விஷயம் சொல்லும்போது இன்னொரு விஷயத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். விஜய் அப்படின்ற ரோல் இப்போ இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு எந்த இடத்துல அவர் ஏதாச்சும் மிஸ் பண்ணிருக்காரு நீங்க சொல்வீங்க, இல்லை இதை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
இந்த இன்சிடென்ட்டையே வந்து அவர் அவருடைய பர்சனல் சுபாவத்துக்கு ஏற்றபடி ஹேண்டில் பண்ணிக்கிறார். அவர் இலகிய மனம் படைத்தவராக இருக்கலாம். அதனால் நம்ம திருப்பி அங்கே போனோம்னா இல்லைங்க வேணாம், செக்யூரிட்டி ப்ராப்ளம் வரும், இல்லை போலீஸ் சொல்லியிருக்கலாம், இல்லை கூட இருக்கவங்க சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம், சேஃப்டி பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து சென்னைக்கு போயிருங்கன்னு சொன்னதால் கேட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்தால், அரசியல் அனுபவம் அவருக்கு இருந்திருந்தால் அவர் வந்து கரூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்திருக்க மாட்டார். அது ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் தவற விட்டார். அந்த இடத்துல அவர் அங்கே இருந்திருக்கணும், அவங்க கூட, அவங்க என்ன சொன்னாலும் அந்த பாயிண்ட்டை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அந்த ஒரு பாயிண்ட். பட் இதுக்கு மேல எதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க விஜய் அப்படி இடத்துல அவர் ரோலுக்கு?
நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகும் பொதுமக்களுடைய கோபம் விஜய் மேலே இல்லை, இது அரசு மேலே தான் இருக்குது. அப்போ மக்கள் இந்த அளவுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அந்த மக்கள் கூட இன்னும் இறங்கி அவர் பழக ஆரம்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகணும். இப்போ ஒரு க்ளோஸ்டு ஒரு கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியரில் மட்டுமே அவர் மக்களை சந்திக்கிறார். அவர் இதை தாண்டி மக்கள் அவர் மேலே எக்கச்சக்கமான அபிமானம் வச்சுருக்காங்க. அவரும் மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நெருங்கி வரணும்.
ஓகே, அப்போ இந்த தேர்தலில் நிற்கும்போது தனியாக நின்னா எந்த மாதிரி இம்பேக்ட் வரும்னு தெரியும். இதுவே வந்து கூட்டணியோடு நின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கணும் தெரியும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தனியாக நின்று ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாரு வச்சுக்கோங்களேன், அது அரசியல் கட்சி அதாவது டிவிகேக்கும் அது லாஸ் எப்படி இருக்கும், இல்லை அவர் நம்பி வரக்கூடிய மக்களுக்கு அது லாஸாக இருக்குமா, இல்லை அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் இது வந்து ஒரு முன்னோட்டம் அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி மூவ் ஆகுறாங்க வச்சுப்போமே. அந்த சமயத்தில் ஏடிஎம்கே ப்ளஸ் பிஜேபி இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிவிகே ஒரு பக்கம், அதுக்கப்புறம் திமுக ப்ளஸ் அலையன்ஸ் அவங்களுடைய கூட்டணி, இந்த மூணு பேர் களத்தில் இறங்கினா எப்படி இருக்கும் சார்? இல்லை கூட்டணி என்டிஏ ஓட இவர் வச்சா எப்படி இருக்கும் sir impact?
TVK AIADMK BJP கூட்டணி அமைந்தால் அது உறுதியாக ஸ்வீப், நிச்சயமாக அவர்கள் ஆட்சி அமைச்சிருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு அரசுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் நிறையவே இருக்குது. அரசு மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது நிறைய விஷயங்கள்ல. அது ஆளும் அரசு எந்த அரசாக இருந்தாலும் அதிருப்தி இருக்கும். அதிருப்தியோட அளவு வேணால் மாறும். இந்த அரசை பார்த்தா பிடிக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப போயே ஆகணுன்ற மாதிரி ஒரு அதிருப்தி இருக்கும். இது வந்து இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அந்த பர்சன்டேஜ் வேணால் மாறும். இன்னைக்கு டிவிகே ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் சேர்ந்தால் உறுதியாக அடுத்த ஆட்சி அந்த அந்த கூட்டணி தான். விஜய் தனியாக நிற்கிறார் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப குழப்பமான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். ஏன்னா விஜயுடைய கட்சி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்க கட்சி. இப்போ பாமக தனியாக நிற்குதுன்னா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து வட மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கும். இப்போ புதிய தமிழகம் இந்த மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்க ஒரு கட்சினா தென் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கும்.
ம்
ஆனால் விஜயுடைய கட்சி ஒரு ஜாதி கட்சியும் கிடையாது, ஒரு ஏரியாவை சேர்ந்த ஒரு பகுதியை சேர்ந்த கட்சியும் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அதற்கு ஆதரவாளர்களும் ஓட் பேங்க்கும் இருக்கு.
இருக்கு.
அதனால தமிழகம் முழுக்க பரவலாக ஓட்டு போட போறாங்க. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் அது ஒவ்வொரு இதை பேராமீட்டர்ஸை மாற்றும். நான் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல விஜய் கேண்டிடேட் நிற்கிறதுனாலேயே திமுக காரர் ஜெயிப்பார், அரசுக்கு எதிரான எதிர்ப்பு ஓட்டு பிரிஞ்சு.
ம்
ஒரு இடத்துல தவெக கேண்டிடேட் நிற்கிறதுனாலேயே அவர் ஒரு வேளை மைனாரிட்டி கேண்டிடேட்டாவோ இல்லை அங்கே செல்வாக்கு மிக்க கேண்டிடேட்டாக வந்தோ அவர் திமுக ஓட்டை வாங்கிட்டாருன்னா அதிமுக கேண்டிடேட் ஜெயிச்சிருவார்.
தோல்வி.
அதனால இவர் வந்து திமுக அதிமுகன்னு எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவார் தனியா நின்னா. அது பாதிப்பு. இவருக்கு சாதகமா அப்படின்னா அது சாதகம் வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்க பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு அஞ்சாயிரம் ஓட்டு வாங்கினா போதும்.
ம்
ஆனா ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டாவது வாங்கணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முப்பது பர்சன்ட் ஓட்டாவது வாங்கணும். மற்றதெல்லாம் பிரிஞ்சு போச்சுன்னா கூட நீங்க வந்து அஞ்சாயிரம் ஓட்டு வாங்குறது ஈஸி. ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு விஜய் கட்சியால் வாங்கிட முடியும்.
ம் இருக்கு இருக்கு.
நீங்கள் ஆவரேஜாக பத்து பர்சன்ட் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும்னா முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கணும். நீங்கள் பத்து பர்சன்ட் வாங்கி மற்றவங்களெல்லாம் தோக்கடிக்கலாம், நீங்கள் ஜெயிக்க முடியாது. இதையும் விஜய் உணர்ந்திருப்பார்.
அப்போ
இதையெல்லாம் மனசில் வச்சு தான் அவர் கூட்டணி முடிவுகள் எடுக்கணும்.
ஓகே, அப்போ அவர் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாதிப்பை ஏற்படுத்த அவர் வந்திருக்காரா இல்லை ஜெயிக்க வந்திருக்காரா சொல்லிட்டு இல்லைங்களா சார்?
ம் ஆமாம், அப்படி தான் எடுத்துக்கணும்.
அப்படி எடுத்துக்கலாமா? ரைட். இன்னொரு பக்கம் இப்போ திமுக பக்கம் பார்க்கும்பொழுது கடைசியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக எடுத்துக்கலாம், நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லா ஏரியாலையும் பிஸியாக இருக்காங்க. இப்போ ப்ரெசென்ட் எம்எல்ஏ இருக்கக்கூடியவங்க மக்கள் தேடி தேடி போகிறாங்க, உங்களுடன் ஸ்டாலின் வராங்க. அதே மாதிரி இப்போ கூட பெரிய ஈவெண்ட் கல்விகள் சிறந்த தமிழ்நாடு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்பொழுது ஒரு பார்த்து பார்த்து பக்குவமாக பண்ணுற மாதிரி இருக்குது சார். மீண்டும் ஆட்சி பிடிச்சே ஆகணும், திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவங்க கூட்டணியும் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதுவும் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல விஜயை தாண்டி.
எலெக்ஷனுக்கு இன்னும் அஞ்சு ஆறு மாதம் தான் இருக்குது. அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்போது ஆட்சியில் யார் இருந்தாலும் அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு எல்லா விதங்களையும் போராடுவாங்க. அப்படி போராடுறதுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். நீங்கள் நாலு வருஷம் இது எல்லாத்தையும் கிராஜுவலாக செஞ்சிருந்தா இவ்வளோ விஷயங்கள் கடைசி நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஏன் இதெல்லாம் கடைசி நிமிஷத்தில் செய்கிறீங்க? இதெல்லாம் ஆரம்ப ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்சிருக்கலாமே. நீங்கள் இவ்வளோ திட்டங்களை இப்போ அனௌன்ஸ் பண்ணுறீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம், முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்கள் ஏற்கனவே கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் எவ்வளோ நிறைவேற்றினாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதையே உங்கள் கட்சிக்காரங்க திமுக காரர்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதுன்னு ஆராசா சொன்னார். அது முதலமைச்சர் சொல்லும்போது அவர் ஒரு நம்பர் சொன்னார், உதயநிதி சொல்லும்போது அவர் ஒரு நம்பர் சொன்னார். அவங்களுக்குள்ளேயே வந்து எவ்வளோ சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்ற கிளாரிட்டி அவங்களுக்கே இல்லை, மாறி மாறி வருது.
மாறி மாறி தான் இருந்தது கண்டிப்பாக.
நீங்கள் நகைக்கடன் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி.
நீட்டு கூட சொன்னாங்க.
ஆனால் எலெக்ஷனுக்கு அப்புறமா பிடிஆர் நிதியமைச்சரான பிறகு என்ன சொன்னார், தகுதியுள்ள மகளிருக்குன்னாரு. அந்த தகுதியுள்ள மகளிருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க.
ம்
கரெக்டா?
அப்போது அந்த டைம் அப்புறம் அந்த பிடிஆரையும் நீங்கள் மாற்றிட்டீங்க நிதியமைச்சர்லேருந்து. அவர் சரியாக தான் செஞ்சாருன்னா அப்புறம் ஏன் அவரை நிதியமைச்சர்லேருந்து மாற்றுறீங்க? இப்போ நீட் ரகசியம் எனக்கு தெரியும், நீட்டை விளக்கிறோம்னு சொன்னீங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறமா மூணு நாலு எக்ஸாம் நடந்துச்சா? மூணு மூணு வருஷமா நாலு வருஷமா நீட், இன்றைக்கும் நீட் இருக்குது. நீங்களே இப்போ நீட் கோச்சிங்கை கவர்மெண்ட்டில் நீட் கோச்சிங் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. அப்போது மக்கள் எப்படி உங்களோட வாக்குறுதிகளை நம்புவாங்க? நீங்கள் முதல் முறை இப்போ கொடுக்குறதுனா திமுக ஆட்சியை ஜனங்க பார்த்துருக்காங்களே தவிர திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பார்த்தது கிடையாது. மு க ஸ்டாலின் முதல் முறையாக முதலமைச்சராகி இருக்கிறார், கரெக்டுங்களா? முன்னாடி அவங்க அப்பா இருந்தார், அவங்க அப்பாவுக்கு கீழே அவர் துணை முதலமைச்சராக இருக்கிறது வேற. அவரும் அவர் மேல ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜ் இருக்கு. அப்ப மக்கள் வந்து இவர் ரொம்ப நல்லவர், இவர் மிஸ்டர் கிளீன் இமேஜ் உள்ளவர், இவர்கிட்ட கொடுத்தா ரொம்ப கவர்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை நீங்க காப்பாத்துனீங்களா? சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்துச்சா அப்படின்னா டெய்லி நம்ம பேப்பரில் பார்க்குற ஊடகங்களை பார்க்குற செய்திகள் அப்படி இல்லை. இப்போ திருவண்ணாமலையில் ஒரு ஆந்திராலேருந்து வந்த ஒரு பொண்ணை ரெண்டு போலீஸ்காரங்க ரேப் பண்ணி அவங்கள நம்ம டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய, போலீஸ்காரர்களுக்கு இப்படி செஞ்சால் பிரச்சனை ஆகும் அப்படின்ற பயம் இருந்தால் அந்த வேலையை செய்வாங்களா? அப்போ அந்த பயம் இல்லை அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பு? முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு துறையில் இருக்கிற ஆட்களே, அது யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்க ஆட்கள் இப்படி பயம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இதெல்லாம் ப்ரூஃப். முதலமைச்சர் மேலேயோ ஆட்சி மேலேயோ பயம் இல்லை அப்படின்றது. அப்போது மக்களுக்கு எப்படி நல்லெண்ணம் வரும்? அப்படி மக்களுக்கு நம்ம மேலே அபரிமிதமான நன்மதிப்பு இல்லை, நம்ம செல்வாக்கு சரிஞ்சிருச்சு அப்படின்றது ஆள்பவர்களுக்கும் தெரியுது. அதை சரி பண்ணதான் இவ்வளவு திட்டங்களை வேக வேகமாக வேக வேகமாக செய்கிறாங்க. இன்னும் பல திட்டங்கள் வரும். இது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா இடங்கள்லையும் எலெக்ஷனுக்கு முன்னாடி பல திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணுவாங்க, தொடங்கி வைப்பாங்க, அடிக்கல் நாட்டுவாங்க எல்லாம்.
சரி,
ஆனால் மக்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நம்பிடுவாங்க, அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்கள் இல்லை.
அப்படி நீங்க சொல்றீங்க. ஒரு பக்கம் திமுக பத்தி இது இப்படி ஒரு விமர்சனம், இன்னொரு பக்கம் விஜய் கட்சி திரும்ப வரேங்க சார். இங்க இருக்கக்கூடிய எல்லாம் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ் எல்லாமே மரத்துல ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்ம் இதுல, அப்புறம் பஸ் வரும்போது டயருக்குள்ள வண்டி ஓட்டுறாங்க, எல்லாமே நடக்குது. இப்போ இவங்க எல்லாம் பொறுப்பா இருப்பாங்க எடுத்துக்க முடியுமா சார்? ஏன்னா ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, அது முன்னாடி அவங்களுடைய அப்பா கலைஞர் அவர்களுடைய ஆண்டு இருக்காரு. ஸோ அனுபவம் எத்தனை வருஷம் தெரியும் உங்களுக்கு? சிக்ஸ்டி இயர்ஸ்.
இல்லை, இதுக்கு பதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க.
ம்,
அதை தான் சொன்னேன், இவங்க தனியாக நின்னாங்கன்னா ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல, அதான் ரீசன்.
அதுக்கு அதான் ரீசன்.
ஏன்னா உங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க? நீங்கள் அந்த பத்து பர்சன்ட் தான் வாங்குவீங்க, நீங்கள் முப்பது பர்சன்ட் வாங்கி ஜெயிக்க முடியாது. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த தொகுதியிலையுமே முப்பது பர்சன்ட் வாங்க முடியாது. அப்போ இவங்க எம்எல்ஏ ஆகும்போது இவங்க எப்படி ஆட்சி அமைப்பாங்க? நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா நீங்கள் ஸ்பாய்லர் தான். யாருடைய வெற்றி வாய்ப்பு, திமுகவோட வெற்றி வாய்ப்பை நீங்கள் கெடுத்து விடலாம், இல்லை அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை நீங்கள் கெடுத்து விடலாம். ஆனால் நீங்கள் எந்த பக்கமாவது அணி சேர்ந்தால் மட்டும்தான் அந்த அணி தான் வெற்றி பெறும்.
ஓகே, இப்போ அண்ணாமலை அவர்களை பற்றி பேசாமல் இருக்க முடியாது, தவிர்க்க முடியாத அரசியல்வாதி. அவர் சாதாரண தொண்டர், அப் சாதாரண காரியகர்த்தா சொன்னாலும் சரி, முன்னாள் பாஜக தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, இல்லை ஐபிஎஸ் சொன்னாலும் சரி, because அவர் அறிவிச்சதோ இல்லை பாஜக தலைவராக இருந்த பொழுது திமுகவை கடுமையாக எதிர்த்த போது அவர் சொன்ன சில விஷயங்கள், ஸ்வீட் பாக்ஸ் ஊழலாக இருக்கலாம், பல ஊழல், இது எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டெப் பேக் எடுத்தாங்க. ஏதாச்சும் இப்போ திருவாரூர்ல வந்து அந்த ஸ்ட்ரீட்காக பேர் வைக்கும் போது கூட வேண்டான்னு சொல்லி ஒரு போர் கொஞ்சம் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறோம் சொன்ன உடனே அது பேக் எடுத்துட்டாங்க. அப்படி அவருக்கு பே அவருடைய விஷயங்களுக்கு வந்துட்டு நிறைய ஒரு பவர் இருக்குல்ல சார். ஸோ அவருடைய ரோல் வரக்கூடிய எலெக்ஷன்ல எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு தேர்தல் வகு வியூக வகுப்பாளராக நீங்க என்ன அனலைஸ் பண்ணிருக்கீங்க?
அண்ணாமலை வந்து தமிழக பாஜகவுக்கு கிடைத்த ஒரு அணு ஆயுதம்.
அணு ஆயுதமா?
ஆமாம், அவரை பாஜக தலைமை வீணடிக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். அவருக்கு ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போகிறாங்க. அது என்ன ரோல் அப்படின்றதுல அவங்களுக்குள்ள ஏதாவது டிஸ்கஷன்ஸ் இருக்கலாம். அதனால தான் அதை இன்னும் தெளிவுபடுத்தாமல் இருக்காங்க. அதனால தான் அவர் அமைதியாக இருக்கார். ஏன்னா தமிழ்நாட்டிலே இன்னைக்கு பாஜக இந்த அளவுக்கு கால் ஊனி இருக்குது, பட்டி தொட்டியெல்லாம் பாஜக கொடி பறக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து திரு அண்ணாமலை தான். ஸோ ஒரு ஒரு யங்ஸ்டர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து பதவியை துறந்துட்டு வந்தவர் அப்படின்ற முறையில் அவருடைய வே வேகம் விவேகம் ரெண்டும் சேர்ந்து தான் இன்னைக்கு தமிழக பாஜகவை இந்த அளவுக்கு வளர்த்துருக்கு. முன்னாடி தமிழ்நாட்டில் பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கா அப்படின்னே தெரியாத ஒரு நிலையிலிருந்து இன்னைக்கு தமிழ்நாடு பாஜகவை பற்றி தமிழ்நாட்டில் பாஜக எங்கே இருக்குது அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் இது நோட்டா கூட போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொன்ன யாரும் இன்னைக்கு வந்து நீங்கள் நோட்டா கூட போட்டி போடுற கட்சின்னு சொல்ல மாட்டாங்க. பாஜக வளர்ந்துருக்கு. அந்த வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அண்ணாமலையுடைய உழைப்பு தான். இன்னைக்கு இருக்கிற இப்போ இருக்கிற தமிழக பாஜகவுடைய தலைவர் வந்து நீங்கள் வயசுலேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. இவர் யங்ஸ்டர், இவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி. ரெண்டு பேரோட அப்ரோச்சுமே வேற வேற.
வேற வேற, இவருடைய அரசியல் அனுபவம் வேற.
இவர் இவருடைய அரசியல் அனுபவம் வேற. ஸோ இவர் வந்து டெல்லியிலேருந்து நமக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஒட்டி நம்ம செய்யணும் அப்படின்னு காத்துக்கிட்டு ஒன்று செஞ்சாலும் பொறுமையாக செய்கிறாள். இவர் தடாலடியாக செஞ்சாலும் கட்சிக்காக எதையாவது செஞ்சு கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாள். ஸோ ஒரு பெரிய கட்சிக்கு இளைஞர்களுடைய வேகமும் தேவை, பெரியவர்களுடைய விவேகமும் தேவை. ஸோ இப்போ இவரை அதிமுக கூட கூட்டணி நல்லபடியாக போகணும், ஸ்மூத்தாக இருக்கணுன்றதுக்காக நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதே சமயம் அண்ணாமலையை அப்படியே வீணடிச்சிட மாட்டாங்க. அண்ணாமலைக்கும் ஒரு முக்கியமான பொறுப்புகள் சீக்கிரம் கொடுக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த எலெக்ஷனில் வந்து அவருடைய பார்ட் மிகப்பெரிய அளவில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக இருக்கும்.
நன்றி சார். பல விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாடு அரசியல் களம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு இப்போ மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த மாதம் அடுத்தடுத்த வாரம் சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.
நன்றி சார்.